வணக்கம் நண்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு தாளிச்ச இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தாளிச்ச இட்லிக்கு நான் அரிசி உபயோகப்படுத்தாமல் வெறும் பாசிப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் சேர்த்து 2 ஸ்பூன் அவல் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அந்த மாவில் தான் நாம் இப்போ தாளிச்ச இட்லி செய்ய போகிறோம். இதில் இட்லி ரொம்ப நல்லா அருமையாக வரும், நல்லா உப்பி ரொம்ப அருமையாக வரும். வாங்க இதில் என்ன பண்ணலான்னா, நான் தாளிச்ச இட்லி செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவில் என்ன செய்யலான்றதை நாம் பார்க்கலாம். தாளிச்ச இட்லி செய்கிறதுக்கு நான் கேரட் கொஞ்சம் துருவி எடுத்திருக்கேன். கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சியை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நாம் இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். பாருங்க, பேனில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது காஞ்சிடுச்சு. இப்போ நான் இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும், நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு இதில் நாம் துருவி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் குடமிளகா பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு போடுறவங்களும் போட்டுக்கலாம். போட்டு இதில் இட்லி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இட்லி. இது நம்ம சாப்பிட்ற நார்மல் இட்லியோடையே இது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வச்சிருக்கிற கேரட், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் இட்லி மாவில் சேர்த்துருங்க. உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி குடமிளகா, பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லை பசங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் வெறுமனே கேரட் மட்டும் போட்டு கூட செஞ்சு கொடுக்கலாம். இது உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட. இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் போடணுமோ போட்டுட்டு நீங்கள் இந்த இட்லியை செய்யலாம். இப்போ இதை நான் மாவில் போட்டுடுறேன். இப்போ நாம் தாளித்த பொருளெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நாம் நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் தாளித்த பொருளெல்லாம் சேர்த்துட்டோம். இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம்.
இப்போ இட்லி பானையை தண்ணி விட்டு அடுப்பில் கொதிக்க வைங்க. தண்ணி கொதித்ததும் நாம் இட்லி தட்டில் எண்ணெயை தொடச்சி நாம் இதை இட்லி மாவு தட்டில் வாத்துடலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ நாம் இதை இட்லி வாத்துடலாம். இப்போ இட்லி தட்டில் எண்ணெயை தொடச்சி நாம் இப்போ ஒவ்வொரு குழியிலையாக நாம் இட்லி வாத்துடலாம். இதை நாம் இட்லி பானை தண்ணி கொதிச்சோன்னே நாம் அதில் இதை வச்சிடலாம். இப்போ நாம் இட்லி பானையில் தட்டை வச்சிட போகிறேன். இப்போ இதை நான் இட்லி பானையில் வச்சாச்சு. எந்த 15 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். ஏன்னா 8 8 இட்லி தான், 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் இட்லி பானைக்கு ஏற்ற அளவில் நீங்கள் வச்சு நிப்பாட்டிடுங்க. இன்னொரு தட்டும் வச்சாச்சு. உங்களுக்கு இது ரெடியான பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது பாருங்கள், மூடி போட்டு வச்சாச்சு. எனக்கு 15 மினிட்ஸ் பொறுத்தோன்னு உங்களுக்கு நான் இது காட்டுறேன். இட்லி வெந்துருச்சுங்க. பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, நல்லா எழும்பி வந்துருக்கு பாருங்கள், புஷ்ஷுன்னு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது ஆறின பிறகு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இட்லி பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இது நல்ல உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இதை செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது நல்லா இருக்காதுன்னே யோசிக்காதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு முதல்ல கால் கால் கப்பு போட்டு கூட செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அதிகமாகவே போட்டு இனிமேல் நீங்கள் ரெகுலராகவே இதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் செஞ்சு பாருங்கள். செய்யாமல் இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னெலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை நான் இட்லியை போடுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.